ஐயா, இது இங்க வந்து இருக்கிற இந்த பொருள்கள்ல வளரிலாம் வச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆமாம்
இது வந்து சலங்கை, காலில் மாட்டுற சலங்கை மாதிரி இருக்கு.
ஆமாம்.
இந்த வளரி வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா வளரி வந்து சில வேற சில சமூகங்கள் வந்து ரொம்ப வச்சிருக்கு பார்த்துருக்குறேன்.
ம்
நம்மக்கிட்டேயும் வளரி ஆ ஸோ பசங்க சொல்லியிருக்காங்க, கோவில்கள்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம், பூசை எப்போ எடுப்போம்னு. இதை பற்றின உங்களுக்கு தெரிஞ்ச தகவல், எங்கள் கோயிலில் வச்சுருக்கீங்க, இதை எப்போ பயன்படுத்துவீங்க, இது எப்போ எப்போ இருந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
ம் இது ஆதி காலத்துலேருந்தே பெரிய ஆள், அந்த காலத்தில் ஆதி காலத்து தலைமுறையிலேருந்தே இது வச்சுருக்கோம்.
ம்.
இதை வச்சு
அதை காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. ம்.
சரி.
ஆதி காலத்துலேருந்தே இது நாங்கள் பரம்பரையாகவே அந்த காலத்தில் உள்ள பெரிய ஆளுகள்லாம் வச்சு அது ஒரு சாமி வரும்பொழுது சாமி வந்து முடித்து கிளப்ப போகிற டயத்தில் இது என்ன செய்வாங்கன்னா, இந்த வளரியை போய் வாரோம்னு சொல்லி இங்கேருந்து வீசுவாங்க.
ம். ம்.
வீசுனா இந்த வளரி எவ்வளோ தூரம் போய் விழுகுதோ அந்த அந்த வருஷம் நல்லா விளையும், நல்லாவும் ஊரும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும். அதுக்கு பின்னாடி இந்த வளரி வீசி முடித்ததுக்கு பின்னாடி ஒரு இரும்பு கனி ஒன்று வீசுவோம். அது இதை விட தாண்டி போகும், இந்த அருவாளை விட தாண்டி போகும்.
ம்.
தாண்டி போய் அங்கே விழுகும் பொழுது அது அதை விட பவராக இருக்கும்.
ஆ.
அந்த பழத்தை யார் எடுக்கிறாங்களோ அந்த குடும்பம் சௌரியமாகும் காலங்களில் ஒரு வருஷத்துக்கும். அவர் இவர் எடுத்துட்டாரு அந்த பழத்தை மல்லு கட்டி ஒரு ஐம்பது நூறு ஆள் போய் நிற்பாங்க அங்கே அந்த பழத்தை எடுக்கிறதுக்கு.
சரி.
அதை தவற விடாமல் பிடிக்கணும்னு பிடிக்கிற ஆள் இருக்குது. அதே நேரத்தில் கீழே விழுந்ததை எடுத்து மல்லு கட்டி இப்போ எடுத்துருவாங்க. அதை எடுத்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு மோட்சம் நல்லாவும் இருக்கும். அதனால தான் இது நாங்கள்
இது பயன்ப இப்போ இப்போ வரைக்கும் இந்த வழக்கம் இருக்கா ஐயா?
இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது.
எப்போ எந்த காலகட்டத்தில் இதை வெளியே எடுத்து பண்ணுவீங்க?
இது மாசி களரி சிவராத்திரி அன்னைக்கு தான் எடுப்போம்.
அன்னைக்கு மற்ற நேரம் உள்ளே வச்சு பூஜை பெட்டியில் வச்சு.
அது வரைக்கும் மற்ற நாள்லாம் தொடவே மாட்டோம், தொடவே மாட்டோம். இது பூரா இங்கே அடைக்கலமாக நாங்கள் கொண்டாந்து வச்சுருவோம்.
சரி சரி சரி.
ம்
அதாவது எனக்கு தெரிந்து வந்து இது வந்து ஒரு காலத்தில் வேட்டைக்கு பயன்படுத்தி இருக்குது. இது வளரி என்கிறால் இது வந்து போர் ஆயுதம் கிடையாது, லாங் டிஸ்டன்ஸ் அட்டாக் தான்.
ஆமாம்,
தூ தூரத்திலேருந்து அட்டாக் பண்ணுறது, பகைவரை தூரத்திலேருந்து அட்டாக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தீ தீய மிருகங்கள் வந்தால் கூட தூரத்துலேருந்து அட்டாக் பண்ணுறது, இந்த மாதிரி இதுக்கு பயன்படுத்தியிருக்கலாம். அந்த காலத்தில் வேட்டைக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஏதாவது இது வேடப்ப சுவாமி இதுலன்னு ஒரு இதில் கூட உபயம்னு போட்டிருக்காங்க. அதனால ஒரு காலத்தில் நம்ம இதை பயன்படுத்திட்டு அது பிறகு ஒரு வேளாண் சமூகமாக இருக்கும்போது இதை சுவாமி பாதத்தில் வச்சு அப்பப்போ நினைவுகளுக்காக இதை அப்பப்போ மாசி களரி அப்போ எடுத்து நம்ம முன்னோர்களுடைய நினைவுக்காக எடுத்து இதை பயன்படுத்திட்டு மறுபடி சாமி பாதத்தில் வச்சிடறாங்கிறது என்னுடைய கணிப்பு. இது
அதான் அதான் அதே தான்.
அதுதான் உண்மை, அதுதான்
அதுதான்.
அதான் உண்மை.
உண்மை.
ம். ஏன்னா வே ஒரு வேடுவ சமூகமாக இருந்து வேளாண் சமூகமாக மாறி இருக்கோம் இல்லையா, அதனுடைய அர்த்தம். அது மாதிரி இது பாருங்க, இது உள்ள காலில் தண்டை கட்டி ஆடுறாங்க இல்லையா, நம்ம கொடை விருதுகளில், நம்ம ராஜபாளையம் கொடை விருதுல கூட அப்படி வெண்பு வெண்பற்று கொடையில் கருப்பசாமி கொடை அதுதான் உள்ள மு இந்த மாதிரி சலங்கை சத்தம் கேட்குது.
ம் அதான் அது அது கருப்பணசாமிக்கு உள்ளது.
இது ஒரு காலத்தில் வந்து இதில் வேறு வேறு முத நவரத்தினங்களை கூட இது பண்ணியிருந்துருக்கலாம். நம்ம காலத்தின் போக்கில் உள்ள வந்து இது வெள்ளின்னு நினைக்கிறேன், வெள்ளியை
உள்ள கலக்கு மணி மாதிரி உள்ளே கொண்டு கிடக்கு.
இது இருந்திருக்கு. இது மாதிரி ரொம்ப இருக்கு இங்க. இந்த இந்த கால் சலங்கைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கு. பாருங்க, ரவுண்டு கூட இருக்கு. ரவுண்டு சலங்கை இதெல்லாம் ரொம்ப வித்தியாச வித்தியாசமா இருக்கு. ரொம்ப அருமையான தகவல் இதெல்லாமே. பூஜை பெட்டியில ரெண்டு எடுத்து வச்சு ம் ஆ ஆழிமதுரை.
ஊர் பேர் ஊர் பேர்
நாங்கள் ஆழிமதுரை என்ற அழியாத மதுரை இந்த தளத்திலிருந்து பேசுகிறேன். இது சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டத்தில் இருக்கிற ஆழிமதுரை ஊராட்சி. இது பேரூராட்சி. அது
ஊராட்சி.
ஆமாம்,
ஆமாம், ஊராட்சியில் இருக்கிறோம்.
ஊராட்சி ஊராட்சி.
இது வந்து இவங்க என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, இவங்க கடலிலிருந்து, ஆழி என்றால் கடல், என்ன கடல் நீர்நிலை, அந்த ஆழியிலிருந்து மீண்டு வந்து மதுரையை நோக்கி வந்து அங்கே வாழ்ந்துட்டு திருப்பி இந்த அழியாத மண் மதுரை என்ற தன்னுடைய முன்னோர்களுடைய இடத்துக்கே வந்து நெருஞ்சி முள் காடுகளுக்கு வந்து மறுபடி காடு கொன்று நாடாக்கி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து வாழ்ந்திருக்காங்கிறது என்னுடைய அனுமானத்துல இது. இவங்க சொல்ற வரலாறின்படி சுருக்கமாக பார்த்தா இதுதான் வரலாறா தோணுது.
இதுதான் வரலாறு.
அதுதான் அதுதான் அப்படி தோணுது. ம்.
வேற வேற என்னென்னவெல்லாமா அவங்க பயன்படுத்துறாங்க?
வேற என்ன ஈட்டிகள், ஈட்டி ஈட்டி
பண்டைய பொருட்கள்.
சாட்டை.
இதெல்லாம் இருக்கா ஐயா? இந்த அதான் ஈட்டி இருக்கு பாருங்க,
பண்டைய பொருட்கள்.
ஈட்டி இருக்கு. இது இது
ஈட்டி இருக்கு,
சாட்டை
வேடப்பசாமிக்கு உள்ளதுதான்.
வேடப்பசாமி ஈட்டி.
ஆ, அதை எடு
ஆ அதான் அதான்
காட்டு வேடர் வேடர்.
எடுத்துருவோமா? எடுத்து
அதான் சமூகமாக இருந்து வேளாண் சமூகமாக மாறினதுக்குரிய அறிகுறியை நம்ம வந்து பூஜை பொருட்களாக வைத்து நம்ம முன்னோர்களை அப்பப்ப நம்மளுடைய நினைச்சுக்கிறோம்.
எடுக்கலாமா? இதை எடுப்பா
நம்மளுடைய இது வந்து ஒரு நினைவுக்காக எல்லாம் வச்சுக்கிறது தான் நம்ம.
வச்சு.
இது ஒரு கொடை விருது தான் அது.
ஆ, இப்போ புதுசாக வந்திருக்கு. இப்போ த மூணு வருஷமாச்சு.
இந்த கை இந்த கை இந்த கைப்படி எல்லாம் பாருங்க, கருங்காலி கட்டை மாதிரி இருக்கு இதை பார்த்தா. இந்த ம் ம் ஈட்டிகள், அருவாள்கள், இந்த மாதிரி கருப்புடைய அருவாள்கள் எல்லாம் இருக்குது.
ஆமா.
நம்மளுடைய
அது வந்து அப்பலேருந்து இருக்கு.
இது வந்து கதிர்
அந்த
இதுதான் பழைய பழைய அருவாள் அது.
அருவாள். இது இது கதிர் அருவாள்.
அந்த கதிர் அருவாள், வீச்சு அருவாள் இது வந்து ஆதி காலத்துல இருக்கு.
அதாவது இதுவா
அப்பல இருந்து உள்ள இப்போ வரைக்கும் உள்ளது
கருப்பண்ணசாமி அந்த நாலு
கருப்பண்ணசாமிக்குரியது.
ஆ கருப்பணசாமி
நாலு தலைமுறைக்கு உள்ள அருவா அது. நாலு தலைமுறையிலேருந்து இருக்கு அந்த அருவா.
சரி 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 சரி. அந்த மூளை.
இதற்கு முன்னாடி காப்பு ஒன்று தங்களிடம் இந்த பூசாரி அவர்கள் காண்பித்தார்கள் இல்லையாம்மா?
ஆமா, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது,
அந்த காப்பு எந்த ஆண்டுக்கு உரியது?
ஆமாம் ஆமாம்.
அதோட மதிப்பு என்னவா இருக்கும்?
அந்த காப்புகள் எல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுல எல்லாம் பார்த்தோம்.
எண்ணூத்தி நாற்பத்தி ஒன் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு அந்த இதுல இருந்து எண்ணூத்தி நாற்பது அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு.
ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றுல. ஆமாம், அது ரொம்ப இருக்குது, ரொம்ப இருக்குது அதில் கலெக்ஷன்ஸு. ஒன்று ரெண்டு பார்த்தப்ப ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுகளில் பார்த்தோம். ஒன்று ரெண்டு மற்றதெல்லாம் தெரில, இன்னும் அது டீப்பாக பார்க்க முடியல, இருட்டாயிடுச்சு.
இதற்கு முன்பு கருப்பணசாமி கோயிலின் தல வரலாறு உங்களிடம் பகிர்ந்த பகிர்ந்தார்கள் இல்லையா?
ம்
அந்த தல வரலாறிலிருந்து தாங்கள் என்ன உணர்ந்தீர்கள் அப்படின்றத சற்று.
இல்லை, அதுதான் நான் சுருக்கமாக சொன்னேன். இவங்க சொல்கிறத பார்த்தா ஆழிமதுரை என்ற பெயரும் அவங்க சொல்கிற வரலாறும் கனெக்ட் பண்ணி பார்த்தா இவங்க கடலிலிருந்து மீண்டு ஏதோ வந்திருக்காங்க. ஆழி என்றால் கடல், அந்த இந்த இடத்துக்கு பேர் ஆழிமதுரை என்று சொல்கிறாங்க அவங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு பூர்வீக மதுரையாக இருந்து அந்த கடலிலிருந்து மீண்டு இந்த இடத்துக்கு வந்திருந்து மறுபடியும் அவங்க மதுரையை நோக்கி இவங்க சொல்றாங்க, மதுரையை நோக்கி போனோம்னு சொல்றாங்க. புதூர்ல எங்க வாழ்ந்தோன்னு. மறுபடி வந்து பிற்கால வீழ்ச்சியில், நாயக்கர் ஆட்சி வீழ்ச்சியிலோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் இவங்க தன்னுடைய முன்னோர்கள் இடத்துக்கு இவங்க வந்து இங்க வந்து அழியாத மதுரைன்னு இங்க வந்து உருவாக்கி உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா எதுக்காக திருப்பி சொல்றேன்னா, இவங்க மறுபடி அந்த மருளாயி மருளாடியை வந்து தேர்ந்தெடுக்கும் பொழுது இவங்க மறுபடி அத்தனை பங்காளிகளும் கடலுக்கு தான் போறாங்க. போய் அங்க போய் நீராடிட்டு, ராமேஸ்வரம் கடல்ல நீராடி அங்க இருந்து இங்க இருந்து பிடிமண், அந்த கடைசி இறந்த ம- மருளாடியுடைய பிடிமண்ணை எடுத்துட்டு போய் அங்க போய் ஆஹ் அங்கிருந்து ஒருத்தருக்கு ஆஹ் ம- மருள் வந்து அவர் தான் திருப்பி வந்து ஒரு மருளாடியாக தேர்ந்தெடுக்கப்படுறது கடலில் இருந்து தான் அவங்க. ஏன்னா நான் எந்த சமூகமும் தன்னுடைய ஆரிஜினுக்கு தான் போகும், தன் வரலாறை தேடி. அப்ப அங்கிருந்து தான் மறுபடியும் மருளாடி ஓடி வ- திருப்பி வர்றாங்க இங்க. அப்ப இவர்களுக்கும் அந்த கடலுக்கும் ஒரு சம்பந்தம். ஒரு குமரி கண்ட க ஒரு காலத்தில் பிரிந்து அதிலிருந்து மதுரை அழிந்தெறிந்து மூன்றாம் முறையாக தான் இந்த மதுரை இதா இருக்குது. அதனால அவங்களுக்கும் அந்த கடலுக்கும் உள்ள சம்பந்தம் தெரியுது.
ஆழிமதுரையில் வீற்றிருக்கும் அருள்மிகு கருப்பணசாமி கோயில், அந்த கோயில் கும்பிடும் முறையிலும் கூட இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கும் மாற்று சமூகத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று பூசாரி தங்களிடம் கூறினார். அது என்ன வகையில் அது இதா இருக்கும்?
இல்ல, அது தெரியல. அவங்க வந்து மறவர் சமூகம் வந்து இங்க வந்து ஆஹ் அவங்க கிட்ட ஏதோ குறி கேட்டிருக்கிறாங்க.
பிடிமண் எடுத்துருக்காங்க.
பிடிமண் எடுத்துட்டு போய் அந்த வாணி என்கிற இடத்தில் இருந்திருக்கிறாங்க. இது ப- இப்பயும் அதை அவங்க ஒரு விழாவை கொண்டாடினாலும் அவங்களுக்கு கொட்டு மேளம் இந்த இதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து அங்க வந்து அவங்க சமூகத்துல ஆடுறாங்க அந்த குறிப்பிட்ட. ஆனா தலை கிராமமாக தாய் கிராமமாக இவர்கள் இங்கே ஆழி மதுரையில் இருந்து அஹ், தான் இங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஆளுங்க
அதுக்கப்புறம் தான் வாணியில அவங்க வந்து, ஆனா அங்க உலக்க சத்தம் கேட்கக்கூடாது, கொட்டு சத்தம் கேட்கக்கூடாது, எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அங்க ஒரு இது பண்றாங்க. ஆனால் மருள் வந்து இங்க ஆடிட்டு அங்க போயிட்டு மறுபடியும் இங்க தான் வராரு.
இங்கே தான் தங்கியிருக்கார்.
எனக்கு பள்ளம் வீட்டுக்கு தான் வரணும்னு சொல்லி அவர் வர்றாரு.
இங்கே தான் தங்கியிருக்கார் மறுபடியும்.
இவ்வளவு இவ்வளவு வரலாறுகளை கேட்டு அறிந்த மரியாதைக்குரிய ரேணுகா மல்லத்தி அவர்கள், இந்த ஆழிமதுரையில் தேவேந்திரகுல வரலா வேளாளர்களின் வரலாறு எத்தனை ஆண்டு காலமாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள்?
ஆமா, இங்கதான் இங்க வந்திருக்காரு. நான்கு தலைமுறை என்று பூசாரி அவர்கள் சொல்றாங்க. ஆனா இது பிற்கால தலைமுறை தான். நான் என்ன சொல்றேன், இவங்க ஆ- இவங்க ம- கடலிலிருந்து மீண்டு வந்ததால் இவர்களுடைய சமூகம் இன்னும் முற்காலத்தில் ச- சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அஹ், ஆமா ஆமா முற்காலத்திலிருந்து மீண்டு வந்துட்டு திருப்பி தன்னுடைய த- தாய் கிராமத்துக்கே இவங்க திரும்பி இருக்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
கடைச்சங்கம், கடைச்சங்க காலமாக
ஆமா, அழியாத மதுரைன்னு தான் இதுக்கு பேர் இது. பிளஸ் அந்த இளையாங்குடிக்கு ஒரு பெயராக அது இ- ஆஹ்
இந்திர அவதார நல்லூர்.
இந்திரா
இந்திர
இந்திர
இந்திரா அவதாரம்.
இந்திர அவதார நல்லூர் அப்படின்னு தான் குறிப்புகள் சொல்லுது.
அவதார நல்லூர்.
அப்போ வந்துட்டு அப்ப இந்திரனுக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது.
தாங்கள் இந்த ஆழிமதுரை தேவேந்திரகுல வேளாளர் மற்றும் மல்லர் மல்லத்திகளிடம் பேசும்போது அந்த ஏதாவது அறி ஏதாவது அறிகுறி தென்படுகிறதா? அந்த இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்திருக்கலாம் என்ற ஒரு அறிகுறி ஏதாவது தென்படுகிறதா?
அறிகுறி
இவங்க உருவ அமைப்பு மற்ற
உருவ அமைப்பு வந்து அது அவர்களுடைய கட்டமைப்பு எல்லாமே நம்மளுடைய அந்த ம- மல்லர் மல்லர் குடும்பருடைய கட்டமைப்புகள் இருக்கு.
மல்லர்
ஆனா ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கிறாங்க, ரொம்ப அஹ், வெகுளித்தனமாக இருக்கிறார்கள். தான் யார் என்கிற வரலாறு இன்னும் அவங்களுக்கு வந்து அஹ், விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுகிறது. பட்டியல் வெளியேற்ற விழிப்புணர்வு, அஹ், அது எஸ்சியிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு அதிகமாக தேவைப்படுகிறது.
இந்திரன் பற்றி
தன்னுடைய வரலாறை மறந்த சமூகமாகத்தான் ரொம்ப பேர் இங்க இருக்கிறாங்க. நாங்க பேசியிருக்கிறோம், இங்க இருக்கிற பெண்கள் கிட்டலாம் கூட நான் இப்ப பேசினேன், அவங்க கிட்ட எடுத்து சொன்னேன், நம்ம யாரு, பட்டியல் சமூகத்தில் இருக்கிற மற்ற சமூகத்திற்கும் நமக்கும் இருக்கிற வேறுபாடுகள் என்ன, நம்மளுக்கு தெரியாம அறியாம கொண்டு போய் அதுல சேர்த்ததுனால நம்மெல்லாம் சேர்ந்து நம்மெல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. அதுல வந்து எத்தனையோ வேற வேற சமூகங்கள், நமக்கு சம்பந்தமே இல்லாத சமூகங்கள். இவங்க மாடு வணங்குற சமூகமும் மாடை உண்கிற சமூகமும் என்றைக்கும் ஒன்று கிடையாது. இதெல்லாம் புரிய வச்சிருக்கிறாங்க. அதனால இன்னும் அவங்கக்கிட்ட அந்த இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் இதெல்லாம் எடுத்து பேசணும். ஒவ்வொரு விழாக்கள்லையும் நம்ம வ- வரலாறுகளை எடுத்து பேசுங்க. சின்னதாக ஒரு புராணங்களை நம்ம வ- வரலாறுகளை எழுதி சின்ன புக்லெட் போடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. திருவிழா காலங்கள் மாசி களரி எப்ப பேசுங்க, வரலாறா பேசுங்க. நைட்டு வந்து பேசுறாங்க இல்லையா மகாபாரதம் இதெல்லாம் இது பண்றப்ப, ஏன்னா நம்ம முன்னோருடைய வரலாறை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதை கடத்துறதை தவறு பண்ணிட்டதுனால தான் இங்க வந்து நமக்கு பிரச்சனை உருவாகுது. யார் யாரோ உள்ள வந்து அஹ், நம்ம சமூகத்தை குளறுபடி பண்றாங்க. அதை வந்து தவிர்க்கணும்னா நம்ம வரலாறை பேசிக்கிட்டே இருக்கணும். பள்ளர் என்பதும் மல்லர் என்பதும் குடும்பர் என்பதும் காலாடி பண்ணாடி குடும்பம், அதாவது ப- நெல்லு வகையை எண்ணாலும் பல்லு வகையை எண்ண முடியாது. அவ்வளவு பட்டங்கள் பேர்கள் இருந்தாலும் நம்மெல்லாம் வந்து வேளாண் சமூகம், உலகத்துக்கு வேளாண்மை வேளாண்மையை கற்றுக் கொடுத்த ஒரு சமூகமாக, பறவையும் பாம்பும் பல்வேறு துறவிகளும் பசியின்றி வாழ சோறு போட்ட ஒரு வேளாண் வேட்டை வேட்டை சமூகமாக இருந்து வேளாண் சமூகமாக வாழ்ந்த ஒரு நியோலித்திக் சிவிலைசேஷன் என்ற ஒரு சயின்டிபிக் இதை வந்து அன்றைய அன்றைய காலகட்டத்தில் உருவாக்கின ஒரு மிகப்பெரிய எழுச்சியை, வேளாண் எழுச்சியை கு- கொடுத்த ஒரு சமூகம். ஏன்னா இன்றைக்கு ஆனால் நம்ம பழசையே பேசிக்கிட்டு இருந்தாலும் இன்றைக்கு நம்ம வந்து இந்த இந்த மாறுபட்ட சமூகத்தோட போட்டி போட முடியாம ச இருக்கிறோம். அதற்கு காரணம் அரசியல் எழுச்சியும் இல்லை, அடுத்த இனோவேஷன், டெக்னாலஜிக்கல் இனோவேஷன் அப்படிங்கிறத நம்ம இன்னும் பிடிக்கல. ஏன்னா இந்த மக்கள்லாம் அடுத்து படிப்பறிவு, கல்வி அறிவுல மேம்பட்டு அரசியல் மேம்பாடும் வேணும். அது
ஆழி மதுரையில் தாங்கள் கேட்டு தெரிந்த பதிவுகளை வைத்து மேற்படி ஆராய்ச்சி செய்வதற்கான எண்ணம் உள்ளதா உங்களிடம்? மேடம்,
ஆராய்ச்சிகள் நான் செய்யறதை விட இங்க இருக்கிற இளைஞர்களை நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய அவரவருக்கு ஒரு ஒரு வரலாறு, ஒவ்வொரு நம்ம கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு வரலாறு இருக்கு. பிஹெச்டி பண்ற அளவுக்கு வரலாறு இருக்கு. ஆனால் நீங்க முத ஒரு வரலாறை உங்க இடத்த, உங்க கிராமத்துடைய வரலாறை எடுங்க, உங்க க- ஆஹ் தெய்வத்துடைய வரலாறை எடுத்து புக்லெட்டா போடுங்க. அதை நம்ம இணைத்து நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
ஆழி மதுரையில் வீட்டிற்கும் ஸ்ரீ கருப்பணசாமி இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இங்குதான் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் கொடுக்கப்பட்டுள்ளதா உங்களிடம்?
அதுதான் இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே ஆதாரம் தான்.
நான்கு நான்கு தலைமுறை.
ஆமா, நான்கு தலைமுறை சொல்லியிருக்கிறாங்க. அவர்
குறிப்பாக செப்பு பட்டயம் அல்லது அது போன்ற ஏதாவது ஒரு
செப்புப்பட்டையும் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனாலும் என்னன்னு தெரியல, அது எனக்கு குழப்பமா இருக்கு. அது வந்து நீங்க தான் சொல்லணும்.
அவங்க
இந்த இங்க கிராமத்து மக்கள் தான் அதை.
கிராமத்து மக்கள் தான் தரணும்.
நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப நம்ம மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பேர்கிட்ட செப்பு பட்டயம் அது இதுன்னு இருக்கு. ஆனா வெளியில கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. செய்ய நான் சொல்றேன், அதை வெளியே கொண்டு வந்தா நம்ம பெருமைகள் வெளியே வரும். அதை நீங்க பயப்படாம தொல்லியல் துறையில் நீங்கள் வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்களே வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை, செப்பு பட்டயம் இல்லை, நம்மகிட்ட
ஏன் இந்த கேள்வியை கேட்
தொல்லியல்ல ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணிடணும்.
நம்மகிட்ட இல்லை.
அதுதான்.
ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கிறோம் என்று சொன்னால், பிற சமூகங்கள், அதாவது பிற சமூகங்கள் என்றால் தேவேந்திரர்கள் சொன்னால் கூட அதை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ம்.
ஏனென்றால் ஆதாரம் இருக்கு என்று சொன்னா சொன்னபோது கூட ஏற்றுக்கொள்ளாத நபர்கள் இப்பொழுது ஆதாரம் இருந்தால் தானே அதை பொது பொதுவெளியில் ஏற்றுக்கொள்வார்கள். எனவேதான் அந்த கேள்வியை முன்வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
பழனி செப்புப்பட்டையும் அண்ணன் ஜான் பண்ணிட்டு இருந்து அதை எனக்கு ஐ யாரிடமும் கொடுக்காம நம்பாம கொடுத்து என்னிடம் கொடுத்தார் ஐயா அண்ணன் ஜான் பாண்டியன். அதை மறுபடி படி எடுத்து அதற்கு தூபதீபம் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் எடுத்து தூபதீபம் காட்டி அதை இதுலேயும் போட்டோ போட்டிருக்கேன். அதனால அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க வந்து செப்புப்பட்டயம் இருக்குன்னு ஐயா சொல்றா. ஐயா அதனுடைய
ஓலை ஓலை பட்டயம், ஓலை ஓலை ஏடு.
ஐயா உங்க பேர் உங்க பேருங்கய்யா?
என் பேர் அண்ணாதுரை.
உங்க பேர் அண்ணாதுரை.
சரி சொல்லுங்க.
உங்க மேல என்ன சாமி வரும்?
எனக்கு முனியப்ப சாமி வரும்.
முனியப்ப சாமி வரும். சாமி ஆடுறது நம்ம ஆழிமதுரையில தான் ஆடுவீங்க.
இங்கே தான் வரும்.
ஆலிமர கிராமத்தில் உள்ளது அது.
அந்த முனியப்ப சாமி எந்த இடத்துல இருக்கு?
அது வந்து ஆதி காலத்துலேருந்து மொச்சனந்தல் போய் இருந்தது.
இந்த கம்மக்கரை
அந்த ஊர் எல்கை சரியில்லைன்னு சொல்லிட்டு திரும்பி இந்த ஊருக்கு வந்துருச்சு. இந்த ஊர் மக்களை வந்து நிறைய அழிச்சதுனால இந்த ஊர் கருப்பணசாமி என்ன செஞ்சிட்டாரு, இதை போய் இந்த ஊர் மக்கள் எல்லாம் அழிக்கிற இந்த சாமி எங்களை வைக்கக்கூடாது, இரு ஊர் எழுகையிலையும் அதனாடி சுந்தரந்த எழுகையில் வச்சுட்டாங்க.
ம்.
சுந்தர்
எந்த
சுந்தனந்தல்
சுந்தரந்தர்.
சுந்தநந்தல்
ஆ அந்த எழுகையில் வச்சதுனால இந்த புள்ள குட்டிகளை யாரும் இந்த ஊர் மக்கள் அழிச்சிடக்கூடாதுன்ட்டு சத்திய வாக்கு வாங்கி வருமானத்தில் எங்களுக்கு ஆளுக்கு பாதி பங்கு, கருப்பனுக்கு பாதி மினிக்கு பாதி.
ம்.
அது நாடி இந்த வாழ்க்கை வரலாறு. அதனுடைய பட்டயம்லாம் அந்த பணிக்கர்கிட்ட இருக்குது. அந்த ஓலை பட்டயம், ஓலை
ஓலை.
செப்பு
ஓலை சுவடி.
ஓலைச்சுவடி இருக்கு.
செப்பு இருக்கான்னு தெரியல. அந்த ஓலை பட்டயத்தை வந்து முக்கியமான பெரிய ஆளுகள் அந்த நாயக்கர் எல்லாம் வர்றாங்கல்ல, அப்போம்போது அந்த பட்டயத்தை எடுத்துருந்தா எங்கள் சாமி கும்பிடுவார்.
ம்.
என்னையோட கொண்டு கூட்டி போயிருக்காரு ரெண்டு மூணு தடவை.
சரி
அந்த ஓலை பட்டயம் அவர் வச்சிருக்காரு. ஏடு மாதிரி
சரி, அதை அதை பார்க்கலாம்ல.
ப பட்டயம் வைத்திருக்கிற பேர் என்னங்கய்யா?
ஏடு மாதிரி இவ்வளோ.
பட்டயம் வைத்திருப்பவரின் பேர் என்ன?
அவர் பேர் பணிக்கர் விஸ்வநாதன்.
பேர் விஸ்வநாத பணிக்கர்.
விஸ்வநாத பணி பணிக்கருங்கிறது நம்மளுடைய கிழைக்குடி தான்.
அவர் இறந்துட்டார். அவர்
அது
அவர் பேர்
இறந்துட்டாரு.
பழனி செப்பேட்ல
இறந்துட்டாரு. இப்போ யார் வச்சிருக்காங்க?
அவர் அவருடைய மயன் பிள்ளையெல்லாம் அவங்க இல்லை, வெளியில் இருக்காங்க. அவருடைய மகள் பிள்ளைய வந்து அந்த கோயிலை இப்போ ஒரு ஒரு பூசாரித்தனம் மாதிரி எடுத்து பார்க்குறாரு.
சரிங்க.
அவர் வெளியில் ராம்நாட்டில் இருக்கார்.
ராம்நாட்டில்.
இப்போதைக்கு அந்த பையன் எப்போ வருவார் போகிறான்னு தெரியாது. ஆனால் அந்த பட்டங்களை அடித்து
ஃபோன் நம்பர் இருந்தால் அடித்து கேட்டுக்கோங்க.
சரிங்க சரிங்க
கேட்டுக்கலாம்.
சரி, அது கொஞ்சம் லோக்கல்ல இருக்கிறவங்க பாருங்கப்பா.
அந்த ஏடு கீடெல்லாம் எடுத்திருக்காரு.
சரிங்க.
அந்த ஏடு கீடெல்லாம் வச்சிருக்காரு.
வச்சிருக்காங்க.
அவங்க தாத்தா வந்து என்னை கூட்டி போயில அந்த முக்கியமானவங்க வரையில என்னை கூட்டி போய் அந்த கோயிலில் ரெண்டு பேரும் பூஜை பண்ணையில் அதெல்லாம் கொண்டு வந்து படைச்சி சாமி கும்பிடும்போது அது அந்த சாமி சிலைகிட்ட வச்சு எல்லாரும் எடுத்துகிட்டு வருவார்.
ஆ சரிங்க. அது எந்த மாதம் சாமி கும்பிட்றாங்க அங்கே உள்ளதை?
நான் பார்த்துருக்கேன். அது எப்போ வேணாலும் வெள்ளி செவ்வாய் எப்போ வேணாலும் கும்பிடுவாங்க.
வெள்ளி செவ்வாய்.
மாசி மாதம் யாரும் முக்கியமான வளர்ந்து வந்தால் அதை தூக்கிட்டு வருவார் அவர்.
ஆ
அதுல என்ன ஏதாவது முக்கியமான தகவல் இருக்கு?
அது நம்மளுக்கு படிக்க தெரியாது.
இல்லை உங்கள்கிட்ட எதுவும் சொல்லியிருக்காரா இந்த தகவல் தான் இருக்கு அப்படி?
தகவல் இருக்கு, படிக்க தெரியாது.
அதெல்லாம் சொல்ல மாட்டார் அவர்.
ம்.
ஆ, ஆ, அம்மா, உங்களிடம் ஒரு கேள்வி. இங்கு வந்து இவ்வளவு நேரம் அவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவையான ஆதாரங்கள் எதுவும் கிடைத்திருக்கிறதா?
வளரி.
அதான் அ, வளரி வந்து ஆமா.
உங்கள் வரலாற்றுக்கு தேவையான
அதான். அதாவது வளரி வந்து எனக்கு தெரிந்து கள்ளர் சமூகம் அ, வந்து அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொ- சில இதை ரொம்ப இதே பார்த்துருக்கேன். அவங்க ரொம்ப கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி மறவர் சமூகத்தை இன்னைக்கு சேதுபதி இவங்க ராம்நாடு மியூசியத்தில் கூட இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது நான் இதை நான் இப்போ முதல் முறையாக பார்க்குறேன். ஆனால் சொல்லியிருக்கிறாங்க பசங்க, எங்களுடைய கோவிலில் இருக்குக்கா, அது வந்து கு- பூஜை நேரத்தில் எடுத்து வைப்போம்னு. அது ஏன் அப்படின்னா அவங்க வந்து வேட்டை சமூகமாக இருந்தவங்க, நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம். வேட்டை சமூகமாக இருந்து வேளாண் சமூகமாக மாறினால இதை வந்து ஆனாலும் நம்மளுடைய பழைய நினைவுகளுக்காக இதை கோவிலில் வைத்து அப்பப்போ எடுத்து நம்ம அதை நினைவுபடுத்திக்கிறோம், நம்மளுடைய நம்ம முற்காலத்தில் எப்படி வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத. ஏன்னா இது வந்து வேட்டைக்கு பயன்படுத்தின ஒரு கருவி தான்.
வ- வளரியோட பயன்பாடு என்பது வேட்டை.
ஆமா.
இது லாங் டிஸ்டன்ஸ் அட்டாக். இது ஷார்ட்.
ஓ,
நம்ம வந்து போர் மரபு என்றால் மல்லர்கள் நெஞ்சுக்கு நேராக நின்று போர் செய்கிறவங்க. அது வந்து மல்லல் என்றால் வழமை, மல்லர் என்றால் மல்யுத்தம், ரிஸ்லிங் இதெல்லாம் இருந்து.
தென்னை.
ஆமாம், அது வந்து நம்ம வேளாண் சமூகமாக இருக்கும் பொழுதும் வந்து ஆம், ஆ, ஏ- ஏர் ஏர் மல்லர்களாக இருந்து தி- வரும்பொழுது டக்குன்னு வந்து போர் மல்லர்களாக மாறுவோம். அந்த மாதிரி நேருக்கு நேர், நெஞ்சுக்கு நேர். இது அப்படி கிடையாது. இது இது தூரமாக இருந்து அட்டாக் பண்ணுறது, எதிரிகளையும் தூரமாக இருந்து இது பண்ணலாம். அதே சமயத்தில் நம்மளை கொல்ல வர்றக்கூடிய மிருகங்களையும் அ- அழிக்கலாம், வேட்டைக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுதான் இது. ம்.
நிச்சயம்.
அக்கா, இது வந்து இப்போ வந்து இது
இது போர், இது போர்க்கருவி கிடையாது. This is not இது யூஸ்டு ஃபார் வார்ஸ்.
வாட்ஸ்.
ஆமாம்.
அஹ், மரியாதைக்குரிய வரலா அஹ், வரலாற்று ஆய்வாளர் ரேணுகா மல்லத்தி அவர்களுடைய வரலாற்று தேடல் மென்மேலும் தொடரவும், இந்த தேடலில் உங்களுக்கு கிடைத்த தகவல், அதாவது வளரி பற்றி, அதை அஹ், மென்மேலும் ஆ- ஆராய்ந்து இன்னும் அஹ், பல விஷயங்களை வெளியில் கொண்டு வரவும் அஹ், எங்கள் ஊடகத்தின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி அம்மா.
நன்றி நன்றி. Thank you.
அவ்வளவுதான்.